ஈர்ப்பு நிலையாற்றல். புவி அதன் நிறை m. ஈரில்லா தொலைவில் m என்ற ஒரு நிறையை P என்ற புள்ளிக்கு நகர்த்த செய்யப்பட்ட வேலை ஈர்ப்பு நிலையாற்றல் ஆகும். ஒரு புள்ளியில் உள்ள பொருளின் ஈர்ப்பு நிலையாற்றல் என்பது கொடுக்கப்பட்ட பொருளை முடிவிலியிலிருந்து அந்த இடத்திற்கு ஈர்ப்பு விசைக்கு எதிராக கொண்டு வருவதில் செய்யப்படும் வேலையின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. ஈர்ப்பு நிலையாற்றலுக்கான சமன்பாடு epsilon equals minus GMM by R. இந்த சமன்பாட்டை இப்பொழுது தருவிக்கப் போகிறோம். ஈர்ப்பு நிலை ஆற்றலுக்கான சமன்பாடு: M நிறையுடைய ஒரு பொருளின் ஈர்ப்பு புலத்தில் M நிறையுடைய மற்றொரு பொருள் வைக்கப்படுகிறது. ஈர்ப்பு புலத்தில் M நிறை பொருளை dr என்ற சிறிய தூரம் நகர்த்துவதில் செய்யும் சிறிய வேலை dW equals F மட்டு dr equals GMM by R square dr. இங்கு செய்யப்பட்ட விசை, செலுத்தப்பட்ட விசை என்பது ஈர்ப்பு விசைக்கு சமமாகவும் எதிராகவும் இருக்கும். பொருள் M R1 R2க்கு நகர்ந்தால் W integration R1 R2 GMM divided by R square dr. தொகையீட்டுக்கு பிறகு GMM multiply 1 by R1 minus 1 by R2. வரையறையின்படி R1 என்பது ஈரில்லா தொலைவாகவும் R2 என்பது R என்றும் எடுத்துக்கொண்டால் செய்யப்பட்ட வேலையானது ஈர்ப்பு நிலையாற்றலுக்கு சமமாக இருக்கும். புவியின் மையத்திலிருந்து R தொலைவில் அமைந்துள்ள பொருளின் ஈர்ப்பு ஆற்றல் epsilon equals minus GMM upon R. நிலை 1, R2 என்பது R1 ஐ விட குறைவாக இருக்கும் பட்சத்தில் M ஆனது தானாகவே எந்த வெளிப்புற வேலையும் இல்லாமல் R1 இலிருந்து R2க்கு நகர முடியும். இங்கே அமைப்பு அதன் உள் ஆற்றலை செலவழிப்பதன் மூலம் வேலை செய்யப்படுகிறது. எனவே செய்யப்படும் வேலை எதிர்க்குறியானது. இங்கு ஈர்ப்பு நிலையாற்றல் குறைகிறது. நிலை 2, இங்கு R2 என்பது R1 ஐ விட அதிகமாக இருக்கும் பட்சத்தில் R1 இலிருந்து R2க்கு பொருளை நகர்த்துவதற்கு புவியீர்ப்புக்கு எதிராக வேலை செய்யப்பட வேண்டும். எனவே வெளிப்புற விசையால் பொருள் மீது வேலை செய்யப்படுகிறது. எனவே செய்யப்படும் வேலை நேர்க்குறியானது. இங்கு ஈர்ப்பு நிலையாற்றல் அதிகரிக்கிறது மற்றும் முடிவிலியில் சுழியாகிறது. புவியின் பரப்புக்கு அருகே ஈர்ப்பு நிலையாற்றல் வேறுபாடு del epsilon equals mgh. R1 ஐ R என்றும் R2 ஐ R plus H என்றும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொருள் புவியின் மேற்பரப்பிற்கு அருகில் இருந்தால் R1 என்பது புவியின் ஆரம் R ஆகவும் மற்றும் R2 என்பது R plus H ஆகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். Del epsilon equals GMM multiply 1 upon R minus 1 upon R plus H. இங்கு நாம் R என்பதை பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது del epsilon equals GMM by R multiply 1 minus 1 upon 1 plus H by R. 1 plus H by R தொகுதிக்கு செல்லும் பொழுது பவர் -1 பெறுகிறது. ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்த உயர் அடுக்குகளை புறக்கணித்தால் டெல் எப்சிலான் என்பது GMM upon R multiply 1 minus 1 minus H by R க்கு சமம். இதை சுருக்க del epsilon equals GMM upon R multiply H by R என்று கிடைக்கும். ஆனால் புவி ஈர்ப்பு முடுக்கம் G equals GMM by R square. இதை பிரதியிட டெல் எப்சிலான் equals MGH என்ற சமன்பாடு நமக்கு கிடைக்கிறது. ஈர்ப்பு நிலையாற்றல் வேறுபாடு மட்டுமே இயற்பியல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்று பொருள்கள் அமைப்பின் ஈர்ப்பு நிலையாற்றல் M1, M2, M3 என்ற நிறைகள் படத்தில் காட்டியவாறு வைக்கப்பட்டுள்ளன. M1, M2 க்கு இடைப்பட்ட தொலைவு R12 என்றும் M1, M3 க்கு இடைப்பட்ட தொலைவு R31 என்றும் M2, M3 க்கு இடைப்பட்ட தொலைவு R23 என்றும் வரையறுக்கப்படுகிறது. இங்கு ஈர்ப்பு நிலையாற்றல் epsilon equals minus GM1 M2 upon R12 plus GM2 M3 upon R23 plus GM3 M1 upon R31. N துகள் அமைப்புக்கு அடைப்புக்குறியில் n into n minus 1 upon 2 பதங்கள் இருக்கும். நன்றி.